வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். குரு வக்ரம் அக்டோபர் பதினெட்டில் தான் அதிசார குரு பயிற்சியாக கடகராசிக்கு வந்தார். இப்போ உடனே வக்ரமாகிறார் அங்கேயே. அதாவது கடகராசியில் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்துக்கு வந்து அங்கேயே வக்ரமாகிறார். இது வந்து நவம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை இருபத்தி ஆறு நாட்கள் அங்கே வக்ரகதியில் இருப்பார். ஏன் இது முக்கியமாக நான் பதிவு பண்ணுறேன் அப்படின்னாக்கா, உச்ச வீட்டில் வந்து வக்கரமாகிறது இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? உச்சம் அப்படிங்கிறது ஃபுல் பவர், வக்கரம் அப்படிங்கிறது அது நீச பலனை கொடுத்துரும். அதாவது நீசத்துக்கு உண்டான பலன், நீச பலன் நம்ம எடுத்துக்கூடாது, அதுக்கு ஆப்போசிட்டான பலன்களை அந்த குரு பகவான் கொடுப்பார். இது வயது ரீதியாக உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் ரீதியாக ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய வயதுக்கு நடக்கக்கூடிய தசைக்கு இந்த உச்ச வக்ர கிரகம் குரு பகவான் என்ன பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். விருச்சிக ராசி, விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்கள் தசாபுத்தி ரீதியாக நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. குரு வக்ரம் அப்படிங்கிறது எட்டாம் இடத்துலேருந்து இப்போ தான் ஒன்பதாம் இடத்துக்கு வந்து உச்ச வீட்டுக்கு பயிற்சியானார். பாகிஸ்தானத்துக்கு வந்து குரு பயிற்சியானார். ஏன்னா ராசிக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், நன்மை செய்யக்கூடிய கிரகம். நன்மை செய்யணும் அப்படின்னாக்கா இந்த குரு உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சுனாக்கா அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது லைஃப் நல்லா இருக்கும் குரு ஒன்று நல்லா அமைஞ்சிச்சுனாக்கா உங்கள் ஜாதக அடிப்படையில். அது தசை நடத்தலாம் கூட உங்களுக்கு சிறப்பு. ஏன்னா கோச்சாரத்தில் வரும்போதெல்லாம் தசை நடத்தக்கூடிய கிரகம் பாதிக்கப்பட்டிருந்தால் அதை ஆக்டிவேட் பண்ணும், டோட்டலாகவே பூஸ்ட் பண்ணி விட்டுரும் இந்த குரு. இப்போ உச்ச வீட்டுக்கு போனார், எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் வீட்டுக்கு போனார். ஒன்பதுல இருக்கும்போது உங்களுக்கு நல்லது தானே பண்ணணும். இப்போ உடனே வக்கரமாயிட்டார். உச்ச வீட்டுக்கு போயிட்டு அதே புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் வக்கரமானதுனால, அதாவது உச்சமாகி வக்கரமாக கூடாது, அது நீச பலனை கொடுத்துரும். அநேகமாக வந்து பலமிழந்த பலனை கொடுத்துரும். ஆனால் தசாபுத்தி ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு எப்படி இருக்கும்? அது வந்து ஒரு இருபத்தஞ்சு நாட்கள் மட்டும்தான் அவர் உச்ச வீட்டில் வக்கரமாகிறார். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா எட்டில் போயிட்டு வக்கரமாயிடுவார். இது சிறப்பு தான். டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். அது வரைக்கும் என்னென்னலாம் நீங்கள் முடிவு எடுக்கலாம், நீங்கள் எப்படி இருக்கும் உங்களுக்கு தசா ரீதியாக அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ புதன் தசையிலேருந்து போவோம். இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு தான் அந்த புதன் தசை இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து முப்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் வரும்.
இந்த புதன் தசை இது அஷ்டமாதிபதி தசை. இந்த விருச்சிக ராசிக்கு அஷ்டமாதிபதி அப்படின்னாவே ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தசை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கிற இடத்த பொறுத்து, அது வாங்கின நட்சத்திரத்தை பொறுத்து, சேர்க்கை இருக்கக்கூடிய கிரகத்தை பொறுத்து, கூட நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் புதன் கூட இருந்துச்சுனாக்கா அது நன்மை செஞ்சிடும். தீமை செய்யக்கூடிய கிரகமாக இந்த புதன் பகவான் வந்தால் கூட நன்மை செஞ்சிடும், யோகத்தை கொடுத்துரும். அதனால நிறைய பேருக்கு கஷ்டமெல்லாம் கிடையாது. ஒரு சில பேருக்கு வந்து தடை தாமதங்கள் நிறைய கொடுத்துருக்கலாம் அந்த புதன். ஏன்னா வேலை தேடுவீங்க, சரியான வேலை கிடைச்சிருக்காது. ஒரு வேலையில் அமர்ந்திருப்பீங்க, அந்த வேலை வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்காது, ஒரு சம்பள உயர்வு கிடைக்காது, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்காது. இது மாதிரி நிறைய தடைகளை கொடுத்துட்டே இருக்கு அந்த புதன். இதுக்கு என்ன காரணம்னாக்கா அஷ்டமாதிபதி அவர் அப்படி தான் இருப்பார் இந்த இந்த ராசிக்கு. இதே லக்னமாக வந்தால் இன்னும் மோசம் அப்படின்னு சொல்லலாம். அந்த கிரகம் எங்கேருந்து தசை பண்ணால் சிறப்பு? அவயோக கிரகம் மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களை இருந்து தசை பண்ணிச்சுன்னா சிறப்பு. இப்போ மூணாம் இடத்துல, ஆறாம் இடத்துல, பத்தாம் இடத்துல, பதினோராம் இடத்துல இது மாதிரியான இடங்கள்ல உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுத்துரும். ஆனால் அது எல்லா வருஷமும் கொடுக்குமா, பதினேழு வருஷமும் கொடுக்குமான்றது டவுட்டு. பத்து வருஷம் தான் கொடுக்கும். அதுக்குள்ளே வந்து என்னென்னலாம் பண்ணிக்கணுமோ அதை பண்ணிக்கணும். அந்த புத பகவான் இப்போ குரு வக்ர காலங்களில் புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம். இப்போ வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைலாம் இப்போ கிடைச்சிரும். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறீங்கனாக்கா இப்போ கிடைச்சிரும். புதிய வேலை வாய்ப்புகளும் இப்போ கிடைச்சிரும். ஏற்கனவே வேலையில் இருக்கிறீங்க, ஆனால் வேலையில் நெருக்கடிகள் கொடுக்குது அப்படின்னாக்கா கன்ஃபார்மாக அந்த நெருக்கடிகளை இப்போ கொடுக்கும். பொருளாதார ரீதியாக கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கலாம். வேலை ரீதியாக கொஞ்சம் பாதிப்புகள் உண்டு. ரொம்ப நெகட்டிவாக எடுத்துக்க தேவையில்ல. என்ன வந்தாலும் கண்டு காணாமல் போயிடுங்க. வேலை ரீதியாக ப்ரெஷர்லாம் ஒரு சில பேருக்கு இருக்கலாம். இந்த புதன் தசையில் குரு வக்கரமாகக்கூடிய டைமில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா எது வரைக்கும் அப்படின்னாக்கா டிசம்பர் அஞ்சு வரைக்கும் தான். அதன் பிறகு நீங்கள் புதிய முயற்சிகள்லாம் எடுக்கலாம். தாராளமாக வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு மாற்றம். நீங்கள் எதிர்பார்த்தது நல்லபடியாக போயிட்டுருக்கு அப்படின்னாக்கா நல்லபடியாக போகும். இப்போ ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க, அது கிடைக்கல அப்படின்னாக்கா ஒரு இருபது இருபத்தஞ்சு நாட்கள், இருபத்தி ஆறு நாட்கள் இந்த குரு வக்கரமாகக்கூடிய காலங்களில், அதாவது உச்ச வீட்டில் வக்கரமாகக்கூடிய காலங்களில் கொஞ்சம் தடை தாமதங்கள், எதிர்பார்ப்புகளை பூர்த்தி ஆகாது, நிறைய இருக்கும். நெகட்டிவ் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே வந்து எட்டாம் இடத்துல வக்கரமாயிடுறார் இல்லையா, இப்போ பின்னோக்கி வரார் இல்லையா, அந்த டைம் உங்களுக்கு சிறப்பு. டிசம்பர் அஞ்சுக்கு பிறகு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். டோட்டலாகவே வந்து அந்த புதன் தசையில் படாத பாடு படக்கூடிய நபர்கள், அதாவது கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். ஒரு சில பேர் வந்து ஐடி துறையில் இருப்பாங்க, ஒரு சில பேர் வந்து அரசாங்க துறையில் இருப்பாங்க இந்த புதன் தசையில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க மட்டும் இல்லை, நல்ல ஒரு வேலையில் இருக்கிறாங்க, நல்லபடியாக போயிட்டுருக்கு அப்படின்னா உங்களுக்கு எந்த வித கெடுபலன்களும் கிடையாது, நல்லாயிருக்கும்.
சிறப்பு. நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு உண்டான பிளானிங் எல்லாம் அழகாக நீங்கள் பண்ணலாம். ஒரு ப்ராப்பர்ட்டி, வண்டி வாகனம் சேர்க்கை, அது எல்லாமே பண்ணலாம். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா திருமணம் எல்லாம் ஓகே, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஒன்றும் அந்தளவுக்கு தடைகளை கொடுக்காது. ரெண்டாம் அதிபதி தான் உச்ச வீட்டில் வக்கரமானா கூட உங்களுக்கு என்னென்னா ஒரு நல்ல ஒரு வரன் வந்து கிடைக்குமா கிடைக்காதா, அப்படி திரும்பி போயிடுவாங்களா, இல்லை நல்ல பதில் வருமா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் லேட்டாக வரும், அவ்வளோதான். நிறைய தடை தாமதங்களை கொடுத்து தான் அந்த பதில் வரும். அது மாதிரி வரும். கொஞ்சம் லேட்டாகவும் ஆகலாம். ஒரு சில பேருக்கு வந்து திருமண தடைகளும் வரலாம். முயற்சிகள் அப்படிங்கிறது இருபத்தஞ்சு நாளைக்கு மட்டும் தள்ளி போட முடியாது இல்லையா? நீங்கள் திருமண முயற்சிகளை எடுத்துகிட்டே இருங்க, திருமணம் உங்களுக்கு வந்து நல்லபடியாக கூடி வந்துடும். நிறைய பேருக்கு அந்த பொருளாதார தடைகள் இருந்துச்சுனாக்கா அந்த பொருளாதார தடைகள் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண வரவை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். குடும்ப சூழ்நிலை இப்போ நல்லா இருக்கும். வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், திடீர் பயணங்கள்லாம் அப்போ தொழில் ரீதியாக இல்லை வேலை ரீதியாக நிறைய பயணங்கள் போகக்கூடிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கேது தசை. கேது இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் கேது எங்கே இருக்கக்கூடாது அப்படின்னா, ஏன்னா சனி பகவான் இப்போ அஞ்சில் தான் இருக்கார், அதனால் உங்களுக்கு வந்து பிரச்சனை எல்லாம் கிடையாது. புதனோட வீட்டில் இருந்தால் இப்போ புதனுக்கு என்ன பலன் சொன்னோம் அதே மாதிரி தான். அதே மாதிரி சனியோட வீட்டில் இருந்தாலும் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. இந்த குரு வக்கர காலங்களில் பணம் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும், தடுமாற்றங்களை கொடுக்கும், பண தடையை கொடுக்கும். எதிர்பார்ப்புனாக்கா இப்போ பண வருமானம் எதிர்பார்ப்பீங்க, ஏதாவது கொடுத்த கடன் இல்லை வாங்கின கடனை கட்டணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் தடை தாமதங்களோடு இருக்கும். தொழில் செய்யக்கூடிய நபர்கள் இல்லை வேலை செய்யக்கூடிய நபர்கள், வேலையில் இருக்கிறவங்க கூட கொஞ்சம் பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும் குரு வக்கர காலங்களில். அதாவது டிசம்பர் அஞ்சு வரைக்கும் தான், அதான் பிறக்கெல்லாம் கிடையாது, நல்லா இருக்கும் உங்களுக்கு. இந்த இருபத்தி ஆறு நாட்கள் மட்டும்தான் அந்த விருச்சிக ராசிக்கு இந்த கேது தசையில், அதாவது சனியோட வீட்டில் இருந்தால் புதனோட வீட்டில் இருந்தால். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாயோட வீட்டில் கூட இந்த வீட்டில் இல்லாமல் ஆறாம் வீட்டில் இருந்தால் கடனை கொடுத்துரும், அது மாதிரி இருக்கும். சின்ன கடனாவது கொடுக்கும், அது சுப கடன்களாக இருக்கலாம். இல்லை ஒரு சில பேர் வந்து மோசமான தசையாக அந்த வீடு கொடுத்த கிரகம் செவ்வாய் அந்த கேது பகவானுக்கு மறைவு ஸ்தானத்தில் இருந்தால், இல்லை அந்த கேது பகவான் கூட வந்து இந்த ராசிக்கு ஆகாத கிரகங்கள் இருந்துச்சுனாக்கா கூட அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மோசமாக பலன்களை கொடுத்துரும். அதாவது கடன், அதிகபட்சமான கடனை கொடுத்து நிறைய கஷ்டங்களை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வேற எங்கேருந்து தசை பண்ணாலும் இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பொருளாதார வளர்ச்சி உண்டு. வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள், எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். குடுக்கல் வாங்கல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர தசை. சுக்கிர தசை இந்த ராசிக்கு ஏழு விரயம். இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் நன்மை செய்யுமானா நியூட்ரல் தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் சுக்கிரன் இந்த வயதில் வரும்போது உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்கும். இப்போ சுக்கிர தசைக்கு உங்களுக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? நன்மை தான் செய்யும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா, இப்போ வேலையில் இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து அந்த ப்ரொமோஷன்லாம் எதிர்பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொமோஷன்லாம் கொஞ்சம் தடைப்படும்.
இன்னொன்று வந்து அந்த வேலை ரீதியாக சேஞ்சஸ் எதிர்பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தடைப்படும். மற்றபடி வேலை நல்லபடியாக போயிட்டுருக்குன்னா நல்லபடியாக போகும். வருமானத்தில் எந்த ஒரு குறையும் இருக்காது. இந்த சுக்கிர தசையில் மன வாழ்க்கை உங்களுக்கு நல்லாவே இருக்கும். மன வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். கூட்டு தொழில், நண்பர்கள் வட்டாரத்தில் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொஞ்சம் சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து இந்த ராசிக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். வாரிசுகளோட வளர்ச்சி சிறப்பு. ஐந்தாம் அதிபதினாவே குரு வக்கரமானாலும் சரி, வக்கர நிவர்த்தியானாலும் சரி உங்களுக்கு சிறப்பு. சுக்கிரதசையில் உங்களுக்கு அந்தளவுக்கு கெடுபலங்களை கொடுக்காது. ஒரு சில பேருக்கு வந்து கடன் பிரச்சனை கொடுத்துருக்கலாம். சுக்கிரன் சொல்ல முடியாத கடனை கொடுத்துருக்கலாம். அந்த கடன் பிரச்சனை தீரும். வருமானம் வரும். இப்போ சுக்கிரதசையில் கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகள் சால்வாகும். அதே மாதிரி இப்போ தொழில் செய்கிறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் கவனமாக தொழில் பண்ணணும். அதாவது இந்த இருபத்தஞ்சி நாட்கள் மட்டுமே, அதன் பிறகு பரவாயில்ல. நிறைய பேருக்கு வந்து குரு எட்டாம் இடத்துல போனதுலேருந்தே வேலை வாய்ப்பில் நிறைய பேருக்கு தடை. இது வந்து குருவால் தடையா இல்லை சுய ஜாதக தசாபுத்தியால் தடையா? ரெண்டுமே தான். சுய ஜாதகத்தில் தசாபுத்தி அப்படின்னாக்கா அந்த தசா நடத்தக்கூடிய கிரகத்துக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகம் மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போது குரு பகவான் வந்து கோச்சார ரீதியாக மறையும் போது கொஞ்சம் வேலை ரீதியாக பிரச்சனை கொடுக்கும். இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டாரு, ஒன்பதாம் இடத்துலேருந்து வக்கரமாகி எட்டாம் இடத்துக்கு வராரு அப்படின்னா அந்த பலனை மாற்றி கொடுக்கும். இப்போ வந்து வேலை ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். இப்போ அதே மாதிரி இப்போ தொழில் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா பண வரவு ஏதாவது தடைப்பட்டிருந்தால் வரலாம். கடன் பிரச்சனைகள் எதனா இருந்துச்சுன்னா அதை தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல் நலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நோய் நொடி பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகும். என்ன மாதிரியான கவலைகள் இருக்கிறீங்களோ அது எல்லாமே கொஞ்சம் கிளியர் ஆகி கொஞ்சம் பரவாயில்ல, நல்ல ஒரு முயற்சி எடுப்பீங்க. திடீர் வெற்றி வாய்ப்புகள் நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, அதெல்லாம் வந்து உங்களுக்கு நடக்கும். திடீர்னு ஒரு பண வரவு, ஒரு அதிர்ஷ்டம், அது மாதிரியெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த குரு வக்கர காலங்களில். சூரிய தசை, இந்த சூரிய பகவான் தொழில் சாணாதிபதி, பத்து குடைய கிரகம். இப்போ தொழிலில் இருக்கிறவங்க ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு உங்களுக்கு எட்டுலேருந்து ஒம்போதில் போயிட்டு இப்போ வக்கரமாகிறார். பண வரவு கொஞ்சம் தடைப்படலாம், கொஞ்சம் கவனமாக நீங்கள் பண்ணணும். தொழில் நல்லபடியாக போயிட்டுருக்குன்னா நல்லபடியாக போகும். புதிய முயற்சிகள் வந்து வேண்டாம் இந்த சூரிய தசையில் இருக்கிறவங்க. அதாவது கடன் கொடுக்கல் வாங்கலை கொஞ்சம் கவனமாக இருங்க. நெடுந்தூர பயணங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல்நிலை சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நெகட்டிவ் கிடையாது, இருந்தாலும் இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கிட்டீங்கனாக்கா ஒரு மருத்துவர் என்ன சொல்வார் போனால் உங்களுக்கு இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இதெல்லாம் பண்ணக்கூடாது. மற்றபடி தொழில் உங்களுக்கு நல்லாவே இருக்கும், நல்லபடியாக போயிட்டே இருக்கும். இது மாதிரி இப்போ புதிய முயற்சிகள் மட்டும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது டிசம்பர் அஞ்சு வரைக்கும். அதன் பிறகு நீங்கள் புதிய முயற்சிகள் எடுக்கலாம். நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். இது வரைக்கும் கஷ்டப்பட்டுன்னு வரீங்கனாக்கா அது நல்லாவே இருக்கும். டிசம்பர் அஞ்சுக்கு பிறகு நல்லாவே இருக்கும். பண வரவு கொடுக்கும், தொழில் நல்லா இருக்கும், வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலை நல்லா இருக்கும். சுற்றி இருக்கிறவங்களோட நெருக்கடிகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை கன்ஃபார்மாக இந்த குரு வக்ர காலம் கொடுக்கும். நன்றி.